ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சூப்பரான ரசப்பொடி, எல்லா விதமான ரசத்துக்குமே பார்த்திங்கன்னா இந்த பொடி அருமையாக இருக்குங்க. தக்காளி ரசம், அதுக்கப்புறம் வந்துட்டு பருப்பு ரசம், இந்த மாதிரி எந்த ரசம் நீங்கள் வைக்கிறதா இருந்தாலும் சூப்பராக இருக்கும். பெரியவங்களுக்கு வைக்கிற மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை குழந்தைங்களுக்கு வைக்கிற மாதிரியாக இருந்தாலும் சரி, நீங்கள் டெய்லியும் ரசம் வைக்கிறீங்கன்னு வைங்களேன், கண்டிப்பாக நீங்கள் இந்த பொடியை நான் சொல்கிற இந்த ஒரு மெஷர்மெண்ட் யூஸ் பண்ணி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரசம் வைக்கலாம். ஸோ வாங்க இப்போ இந்த ரசப்பொடியை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஏதாவது ஒரு பொருளை அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த கப் எடுத்திருக்கேன். இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு மிளகு ஆட் பண்ணிக்கலாம். மறுபடியும் அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு மல்லி எடுத்துக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். உங்களுக்கு பெருங்காயத்தோட அந்த ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா 1.5 ஸ்பூனாக நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் காஷ்மீரி மிளகா வந்துட்டு நல்லா ஒரு கை அள்ளி எடுத்திருக்கேன், காஞ்ச மிளகா. ஏன்னா இந்த காஷ்மீரி மிளகா ஆட் பண்ணும்போது உங்களுடைய அந்த ரசத்தோட அந்த கலரும் சரி அந்த டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்ககிட்ட காஷ்மீரி மிளகா இல்லைன்னா நார்மலான காரமாக இருக்கிற அந்த மிளகாவே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மல்லி நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு அப்படியே மல்லி எடுத்து அதையும் வச்சுக்கலாம். கூடவே அப்படியே ஒரு கை அள்ளிட்டு கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டு இந்த ரசப்பொடிக்கு இந்த மசாலா எல்லாமே வந்துட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் அரைப்பாங்க. ஆனால் நாம் பார்த்தீங்கன்னா இந்த தடவை இதை வறுக்காம தான் அரைக்கணும். பட் இந்த மல்லியும் கருவேப்பிலை இருக்கு இல்லையா, இது ரெண்டத்தை மட்டும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். மற்ற எதையுமே வந்துட்டு வறுக்கக்கூடாது. ஏன் வறுக்கக்கூடாதுன்னு நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மல்லியும் கருவேப்பிலையும் எடுத்துகிட்டு ஒரு கடாயில் போட்டுக்கலாம். இந்த மல்லியையும் கருவேப்பிலையும் பார்த்திங்கன்னா அதோட அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வந்துட்டு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு பூசணம் பிடிக்காது, சீக்கிரமாக வந்துட்டு அந்த வண்டெல்லாம் வராமல் இருக்கும். அதனால இதோட இந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுப்பட்டதுக்கப்புறமா இதை நல்லா ஆற விட்டுட்டு எடுத்துக்கலாம். நமக்கு கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மாதிரி கிறிஸ்பி ஆயிரும். ஆனால் மல்லித்தலை அந்த மாதிரி இருக்காது. பட் ஆறுனதுக்கப்புறம் அதுவும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஆயிரும். ஸோ இதை நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த மிளகா இருக்கு இல்லையா, அதோட காம்பை எடுத்துட்டு மிளகாவை கட் பண்ணி போட்டுட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ கொஞ்சம் ஈஸியாக அரைப்படும். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிருக்கணும். ரசத்துக்கு வந்துட்டு இதை நம்ம மையாக அரைக்கக்கூடாது. நீங்கள் வந்து இந்த மிளகு சீரகம் இது எல்லாத்தையுமே வறுத்துட்டு அரைச்சிங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு ஒரு அடி நீங்கள் அடிச்சிங்கனாலே அது வந்துட்டு நல்லா பவுடர் ஆயிரும். அதனால் நீங்கள் வறுக்காமல் அரைச்சிங்கன்னா அதான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஏதாவது ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒரு நார்மலான ஃபேமிலிக்குனா கண்டிப்பாக நீங்கள் டெய்லியும் ரசம் வச்சாலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் இந்த பவுடர் உங்களுக்கு வந்துடும். ஸோ இதை ஒரு நல்லா காற்று போகாத மாதிரி டப்பாவில் நல்லா ஆற விடணும். அதாவது மிக்சியில் நம்ம அரைச்சிட்டு அந்த சூடு இருக்கும் இல்லையா, அந்த சூடெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம ஒரு டப்பாவில் போட்டுட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த பொடியை வச்சு நான் தக்காளி ரசம் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான அளவு தக்காளி இந்த மாதிரி குக்கரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்திட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இதை குழச்சி அந்த தக்காளியோட அந்த சூப்பை மட்டும் எடுக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி தக்காளி ரசம் வைக்கும்போது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிடிக்கும். நல்லா ஒரு தடவை கடைஞ்சிட்டு ஏதாவது ஒரு பெரிய ஜல்லடை இருந்துச்சுன்னா அதில் போட்டு இந்த சக்கை மட்டும் வடிகட்டிட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த தக்காளி சூப் கிடச்சிருச்சு. உங்களுக்கு தக்காளியோட புளிப்பு பத்தாது அப்படின்னா நீங்கள் இதில் கொஞ்சம் புளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போது ரசத்தை நம்ம தாளிச்சிடலாம். தேவையான அளவு எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 2 கொத்து கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 6-7 பல் பூண்டை நல்லா நசுக்கிட்டு அதையும் சேர்த்திக்கலாம். காஞ்ச மிளகா உங்களுக்கு எந்த அளவுக்கு ரசம் காரமாக வேணும்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு நீங்கள் இதில் மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம பொடியிலே மிளகு காஞ்ச மிளகா ஆட் பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலும் உங்களுக்கு நல்லா காரமாக வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி தாளிக்கும் போது நீங்கள் காஞ்ச மிளகாவை கொஞ்சம் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற அந்த ரசப்பொடியிலேருந்து 2 ஸ்பூன் ரசப்பொடியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஆட் பண்ணதுமே பார்த்தீங்கன்னா அப்படியே உங்கள் வீடு ஃபுல்லாக அந்த கம கம கமன்னு அந்த ரச ஸ்மெல் அடிக்கும். அடுத்ததாக நம்ம கரைச்சி எடுத்து வச்சிருக்கிற அந்த தக்காளி தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த ரசத்தோட அந்த கலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா பசி எடுக்கிற மாதிரி ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் நம்ம அந்த காஷ்மீரி மிளகா ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால. ஸோ உங்களுக்கு கிடச்சிச்சின்னா நீங்கள் கண்டிப்பாக அதை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நார்மல் மிளகாவை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ரசம் கொதி வர ஆரம்பிக்கும் போது நறுக்குன மல்லித்தழையை ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக அது பொங்க ஆரம்பித்ததுமே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி ரசம் வீட்லேயே அரைச்ச ரசப்பொடியை வச்சு செஞ்சாச்சு. இந்த ரசப்பொடியை வச்சு நீங்கள் எல்லா ரசமுமே ட்ரை பண்ணலாம், அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ரசப்பொடியை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.